எர்றா எர்றா எர்றா. உணர்றான் புள்ள. ராஸ்கல். ஏய்
பட்ட பகல்ல பண்ற வேலையை பாரு ராஸ்கல். வாடா
சார், நான் அப்படி ஆள் இல்லை
வாடா, வா
ஓ
சார்.
வாடி.
சார் சொல்றது கேளுங்க சார்.
வாடா போ
சார்
வா.
சார் நான் அப்படிப்பட்ட
ஏய்
போயா
சார் சொல்றது,
போ
ஏய்
நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லை சார். சொன்னா கேளு.
போயாண்ணா போ.
சார் சார் சார், விட்டுருங்க சார்.
யாரா நீ? உன்னை வண்டியில ஏத்துறமா?
டேய் போறமா இல்ல.
ஓயா.
இல்ல சார், சார் அவன் பாவம் சார். சார் அவனுக்கு யாருக்கும் தெரியாது சார். சார் சார் சொல்றது கேளுங்க சார். சார் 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 அவனுக்கு தெரியாது சார். சார் சார் வண்டியில ஏத்தாதீங்க சார். சார் சார் சொல்றது கேளுங்க சார். சார் சார் அவன் பாவம் சார். சார் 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 இல்ல சார். சார் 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 சொல்றது கேளுங்க சார்.
போ போ.
சார் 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 அவனுக்கு எதுவும் தெரியாது சார். Sir sir.
சம்மந்தியம்மா, நீங்க ஏமா டென்ஷனா இருக்கீங்க?
அவ அப்படித்தான். வீட்டில் தான் நல்ல காரியம் நடக்க போகுதுன்னா நடந்து முடிகிற வரைக்கும் பதட்டமாகவே இருப்பா. அப்படியே பழகிட்டா.
ஒரு டென்ஷனும் வேண்டாம், எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ரேவதி ஏன் தனியா போய் அங்க நின்னுட்டு இருக்கா? இங்க வந்து நிக்கலாம்ல.
நான் வர சொன்னேன், பெரியவங்க நீங்க உக்காருங்க, நான் சாமி கும்பிடும்போது வந்து உக்காரேன்னு சொன்னா. வேணா வர சொல்லவா?
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். அவங்க எப்ப கம்ஃபர்ட்டோ அப்பயே வரட்டுமே.
அண்ணே, எல்லாம் சரியா இருக்குல்ல? உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க.
சரியா இருக்குங்க. ஐயர் வந்தா ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
தம்பி அழகர் தான் ஐயரை கூப்பிட போயிருக்காப்ல, இப்ப வந்துருவான்.
என்ன ரேவதி, இந்த அழகர் பையன் போனை எடுத்தானா இல்லையா?
இல்லம்மா, போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் அவனை அனுப்ப வேண்டான்னு. சொன்னா யார் கேக்குறா?
மா, எப்ப என்ன பேசணும்னு தெரியாதா உனக்கு? நானே அவனோட போன் ஆஃப்ல இருக்குன்னு டென்ஷனா இருக்கேன்.
அவனை நம்பினா நாம டென்ஷனா தான் நிக்கணும்.
ப்ளீஸ் கொஞ்சம் பேசாம இரு.
என்னை எதையும் பேச விட்டுறாதீங்க, எல்லாம் உங்க இஷ்டத்துக்கே பண்ணிக்கிட்டு இருங்க.
நேரம் ஆயிட்டே இருக்கு ரேவதி. ஐயர் வந்தாதான் பூஜை பண்ணி பொண்ணை உருக்க முடியும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பையன் இப்படி பொறுப்பு இல்லாம இருந்தா என்ன பண்றது?
பதறாதம்மா, வந்துருவான். வர்ற வழியில ஏதாவது வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சான்னு ஒன்னும் தெரியல.
ஆமா, கத்தி அவன் கூட போயிருப்பான்ல, அவனுக்கு போன் பண்ணு.
அவன் நம்பரும் கிடைக்கலம்மா. அது மட்டும் இல்லாம ஐயரை பைக்ல கூட்டிட்டு வர்றதுனால அழகர் மட்டும் தான் போயிருப்பான்னு நினைக்கிறேன்.
ஷோ, என்னடி பண்றது?
நீ ஒன்னும் பண்ண வேணாம், பேசாம அமைதியா சபையில போய் உட்காரு.
என்னடி இப்படி சொல்ற?
வேற என்ன சொல்ல சொல்ற? போமா, போய் உட்காரு.
எனக்கு ஒண்ணும் புரியல கடவுளே.
என்னடி அழகர் போனை எடுத்தானா?
இல்லைங்க, போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்.
ஆரிச்சாமி,
ஆ
உனக்கிட்ட அந்த ஐயர் நம்பர் இருக்கா?
இல்லப்பா, அழகர்கிட்ட தான் அவர் நம்பர் இருக்கு. அவன் தான் 2 நாளா அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தான்.
நல்ல நேரம் வேற போயிட்டே இருக்கு. அதுக்குள்ளே சாமி கும்பிட்டு பொண்ணை உருக்கலாம்ல. இப்போ என்ன பண்ணுறது?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை எவ்வளவு நேரம் தான் சும்மா உட்கார வச்சிருக்கிறது? அவங்ககிட்ட விஷயத்த சொல்லி பேசி பார்ப்போமே.
ஐயர் வர்றதுக்கு நேரமாகுமா?
வர்ற நேரம் தான்.
இல்ல, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 1/4 மணி நேரம் தான் இருக்கு. தம்பிக்கு ஒரு போனை போட்டு எங்க இருக்கான்னு கேட்கலாம்ல.
ரேவதி போனை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கா. அவன் வண்டியில வந்துகிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். போனை எடுக்கல.
சரி சரி, வரட்டும் வரட்டும், இன்னும் நேரம் இருக்குல்ல.
என்னாச்சுடி?
தெரியலம்மா.
ஐயோ, இப்ப என்னடி பண்றது?
ஐயர் நம்பரும் இப்ப நம்ம கிட்ட இல்ல. எப்படி அவனை காண்டாக்ட் பண்றது? என்ன ஆச்சு, எங்க இருக்கானோ புரியல. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல.
என்னம்மா இன்னும் ஃபோன் ஆஃப்ல தான் இருக்கா?
ஆமாப்பா.
நம்ம ஊர் ஐயர் வேற ஊரில் இல்லை, நேரம் போயிட்டே இருக்கு. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலம்மா.
அப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நீங்களும் அம்மாவும் இப்படி எந்திரிச்சு வர்றது நல்லா இருக்காதுப்பா. நீங்க போங்கப்பா, போய் உட்காருங்க, அழகர் வந்துருவான்.
இவ ஒருத்தி, இவ தம்பியை யாரும் குறை சொல்லிடக்கூடாதே. நம்மள அனுப்புறதுலயே குறியா இருக்கா. இத பார், அவன் கெட்டு போனதே உன்னாலதான்.
அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம், முதல்ல நீங்க போய் உட்காருங்க. போங்கப்பா, போங்கம்மா.
என்னமோ பண்ணுங்க, வாங்க போலாம்.
நல்லபடியா நடக்க வேண்டிய விசேஷத்துல இப்படி தடங்கல் ஆயிடுச்சே.
என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என் மனசுக்கு ஒரு மாதிரி பாரமா இருக்கு. முருகா.
ஆஃப்லயே இருக்கு.
ஏன் ரேவதி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கிறீங்க?
இல்ல, ஒன்றும் இல்ல. நீங்க என்ன இங்க?
நீங்க இங்க தானே இருக்கிறீங்க.
ரொம்ப கூலா இருக்கீங்க போல.
யாரு, நானா? நீங்க வேறங்க, உள்ளுக்குள்ள செம்ம டென்ஷனுங்க. வெளியே சும்மா அப்படி இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
ஏன், உள்ள என்ன டென்ஷன்?
என்னங்க நீங்க, டென்ஷன் இருக்காதா? ஆசைப்பட்ட பொண்ணே கல்யாணம் பண்ணிக்க போறேங்க. கல்யாண நாள் நெருங்க நெருங்க நெஞ்செல்லாம் படபடக்குதுங்க. இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்க.
Thanks. நீங்களும் ஸ்மார்ட்டா தான் இருக்கீங்க.
இது ஏதோ பதிலுக்கு சொல்லணும்னு சொல்ற மாதிரி இருக்கே.
இல்ல, நீங்க பேசுறது பழம் மாதிரி இருந்தாலும் ஆள் ஸ்மார்ட்டா தான் இருக்கீங்க.
எனது பழமா?
சாரி சாரி, வாய் தவறி உண்மை வந்துருச்சு.
பாத்தீங்களா, வேணும்னு தானே கலாய்க்கிறீங்க.
ஓ, உங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சா?
நான் கோமா போறேங்க.
மன்னிச்சிருங்க மாப்ள, நான் கவனிக்காம வந்துட்டேன்.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. சும்மா தண்ணி குடிக்கலான்னா வந்தேன்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் இத வந்துடுறேன்.
இல்ல இல்ல அத்தை, தண்ணி குடிச்சிட்டேன், நான் வர்றேன், நீங்க பாருங்க.
மாப்பிள்ள ஏதாவது கேட்டாரா?
சாச்சா, அவர் எதுவும் கேட்கல. ஆமா, உன்னை அங்கதானே உட்கார சொன்னேன், நீ எதுக்கு இப்ப இங்க வந்த?
என்னால அங்க நிம்மதியா உட்கார முடியலடி, மனசு கிடந்து பதறுது.
நீ இந்த பக்கம் வந்தாலே எனக்கு டென்ஷன் ஆகுது. நீ போமா முதல்ல.
ஐயோ.
சம்மந்தியம்மா, நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு. இதை தவற விட்டா இனி அடுத்த வாரம் தான் முகூர்த்த நாள். இந்த மாதிரி சடங்கு சம்பிரதாயத்துலலாம் எங்களுக்கு நிறைய நம்பிக்கை உண்டு. அதுவும் இது எங்க வீட்டோட முதல் கல்யாணம். ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
நீங்க சொல்றது சரிதாம்மா. நாங்களும் இதெல்லாம் முறையா பண்றவங்க தான். ஐயரை வச்சு பூஜை பண்ணி தாலிக்கு பொண்ணு இருக்கிறது எங்க வழக்கம். தம்பி ஐயரை தான் கூப்பிட போயிருக்காப்ல. என்னாச்சுன்னு தெரியல. கடைசி நேரத்துல வேற ஐயரை வேற ஏற்பாடு பண்ண முடியல. அதான் கொஞ்சம் யோசனையா இருக்கு.
புரியுதுங்க. தம்பியோட லைன் வேற கிடைக்கலன்றீங்க. ஏன் லேட் ஆச்சுன்னு தெரியல. அவரை நம்ம குத்தம் சொல்ல முடியாது இல்லைங்களா? ஒன்று பண்ணுவோம், ஐயரை வச்சு அடுத்த முகூர்த்தத்தில் பூஜை பண்ணி பொண்ணை உருக்குவோம்.
இல்லை, ஒரு நல்ல காரியத்தை பண்ண வந்துட்டு தள்ளி போட வேண்டாமேன்னு பார்க்குறோம்.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா நல்ல நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணை உருக்குறதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல.
வேற எதுவும் பண்ண முடியாதுங்களா?
மன்னிக்கணும், நான் ஒன்று சொல்லலாங்களா?
சொல்லுங்கண்ணே.
நான் நிறைய கல்யாணத்துக்கு தாலிக்கு பொண்ணுருக்கி கொடுத்துருக்கேன். ஐயர் இல்லாமல் வீட்டுக்கு பெரியவங்க தங்கத்தை எடுத்து கொடுத்தும் சாமி கும்பிட்டு பொண்ணை உருக்கலாம். அதில் எந்த தப்பும் இல்லை.
இல்லங்க, நாங்க சடங்க முறையா பண்ணணும்னு நினைக்கிறோம்.
வேணும்னா ஒன்று பண்ணுங்க, மாப்பிள்ளையுடைய அப்பா அம்மா சாமியை வேண்டிக்கிட்டு தாலிக்கான தங்கத்தை உங்கள் கையால் கொடுத்துருங்க. பொண்ணு உருக்கிறத அடுத்த முகூர்த்தத்தில் வச்சுக்கலாம்.
இதுவும் நல்ல யோசனையாக தான் இருக்கு, அப்படியே பண்ணிடலாம். சம்மந்தி, நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறது? நாங்கள் வேணான்னு சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? உங்கள் விருப்பம் சம்பந்தி.
அப்படின்னா நல்ல நேரம் முடியறதுக்குள்ள சாமியை வேண்டிக்கிட்டு தங்கத்தை எடுத்து கொடுங்க.
இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் நீ என் பக்கத்திலேயே இருக்கணும்.
சரிக்கா, கவலையே படாத, நான் பார்த்துக்கிறேன். உன் பக்கத்துலேயே இருப்பேன். பொண்ணு இருக்கிறதுலேருந்து மறுவீடு பார்க்குற வரைக்கும் எல்லா ஃபங்க்ஷனும் நான் தான் முன்னாடி நிற்பேன்.
சரி சம்மந்தி, நாங்கள் அப்படியே கிளம்புறோம். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போலான் இருக்கோம். நாங்கள் வரோம்.
இல்லை இல்லை, இருந்து சாப்பிட்டு தான் போகணும்.
இருந்து சாப்பிட்டு தான் போனோம்.
வாங்க போகலாம்.
நல்லபடியா நடக்க வேண்டிய விசேஷத்துல இப்படி தடங்கல் ஆயிடுச்சே.
விடுமா, இப்ப என்னமா நடந்து போச்சு? அடுத்த முகூர்த்தத்துல பாத்துக்கலாம்.
என் பிள்ளைக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என் மனசுக்கு ஒரு மாதிரி பாரமா இருக்கு. முருகா.
யோ, என்னையா அது இதுன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க? அரெஸ்ட் பண்ணும்போது தெரியாதா பையன் யாருன்னு?
இல்லைங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணல. இந்த விஷயத்துக்கு தனிப்பட அமைச்சிருக்காங்க. அவங்க ரைடு வந்துட்டாங்க, அதான் ஒன்றும் பண்ண முடியல.
யோ, என் தம்பியை செல்லையா போட்டு பூட்டி வச்சிருக்க. வா வக்கீலு.
வாங்க சார் போலாம்.
வணக்கம் சார்.
இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்ச இல்லை. ஆனா ஆப்பு அடிக்கும்போது மட்டும் கரெக்டா அடிங்க.
அப்படிலாம் இல்லை சார்.
யோ, என்னையா அது இதுன்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்க? அரெஸ்ட் பண்ணும்போது தெரியாதா பையன் யாருன்னு?
இல்லைங்க, நாங்கள் அரெஸ்ட் பண்ணல. இந்த விஷயத்துக்கு தனிப்பட அமைச்சிருக்காங்க. அவங்க ரைடு வந்துட்டாங்க, அதான் ஒன்றும் பண்ண முடியல.
யோ, என்னையா தனிப்படம் மணிப்படம்னுட்டு எல்லா படக்கும் சேர்த்து தானே மாசம் மாசம் என்கிட்ட வாங்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்னய்யா
ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பேசி தீர்த்துக்கலாம் சார்.
பேசுறவன் என்னையா தம்பியை உள்ள பிடிச்சு வச்சிருக்க? முதல்ல வெளியே அனுப்புயா. வக்கீலு, அந்த பேப்பரை கொடு.
சார் இந்தாங்க.
கான்ஸ்டபிள்
சார்.
தம்பியை வெளில விடுங்க.
Yes sir.
யோ, என் தம்பியை செல்லையா போட்டு பூட்டி வச்சிருக்க?
இல்லைங்க இல்லைங்க, எஸ்பி ரவுண்ட்ஸ் வந்துட்டாரு. வெளியில் பெஞ்சில் உட்கார வச்சிருந்தா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாரு. அதான் அவர் தலை மறைகிற வரைக்கும் மறைவாக இருக்கட்டுமேனு உள்ளே உட்கார வச்சிருந்தேன்.
வப்பையா வப்ப, இன்னும் கொஞ்சம் மறைவா இருக்கட்டுன்னு மதுரை புது ஜெயில போட்டு வைக்க வேண்டியதானே? யார் கண்ணிலையும் படாம இருக்கும்ல. வக்கீலே, என்னென்ன இன்சிடென்ட் கரெக்டா பேசியா?
இது ஃபால்ஸ் கேஸ்னு கேஸே கிரஷ் பண்ணிடலாம் சார்.
அழகரு தம்பி, அழகரு, அழாதடா, அழக்கூடாதடா. இப்ப ஒன்னும் ஆயில்லடா. அங்கிருந்து ஒரு போன் அடிச்சிருந்தா அண்ணா வழியிலே மடக்கி தூக்கி இருப்பலடா. டேய் அழாதடா.
தம்பி, இதில் ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுருங்க.
இது வேறயா?
இல்லை சார், ப்ரொசீஜர்.
ஆமா, இதுல மட்டும் ஃபாலோ பண்ணுங்க ப்ரொசீஜரை.
Sorry sir.
வாடா அழகரு, போலாம்.
ஓ வக்கீலே, எந்த பிரச்சனையும் வராம பாத்துக்கணும்.
சொல்லுங்க சார். இல்ல நான் பாத்துக்கிறேன் சார்.
ஆமா சொல்லிட்டேன்
சார். இப்ப நான் அவசரமா கோர்ட்டுக்கு போகணும், ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு.
சரி சரி, நீ போயா, நான் பாத்துக்கிறேன்.
நான் வரேன் சார்.
வாடா அழகரு.
அண்ணா,
டேய் என்னடா என்னடா பண்ணாங்க? மேலகளை கைய வச்சாங்களா?
என்னால் உனக்கு ரொம்ப அவமானமாக போச்சுண்ணே.
டேய் யாரா இவன் வரலாறு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க? பெரிய பெரிய தலைவர்கள் அம்புட்டு பேரும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான்டா.
இந்த கேஸில் போயிருக்க மாட்டாங்கண்ணே.
டேய் ஏதோ ஒரு கேஸ் அதோட முக்கியம். மேல போகணும்னா ஒரு மனுஷன் உள்ள போகணும்டா. உள்ள கால் எடுத்து வச்சுட்டு இல்ல பாடுறா நீ எப்படி பிரமாதமா வர போறன்னு. என்னடா எதுவும் பேச மாட்டேன்ற?
இல்லைண்ணே, வீட்டில் என்னை பற்றி என்னென்ன நினைப்பாங்க?
டேய் உன்னை நாங்க நம்ப மாட்டோமா? காசு கொடுத்து பொம்பளைட்ட போற அளவுக்கு நீ தரங்கட்டமா இல்லைன்னு வீட்டுல எல்லாருக்கும் தெரியும்டா. அப்படி மட்டும் நீ நினைக்கவே நினைக்காதாடா. உன்னை படைச்ச சாமியே வந்து என் தம்பி தப்புன்னு சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்டா. என்னை பத்தி ஏதாவது சொன்னா கூட நான் ஒத்துப்பேன்டா. ஏன்னா நான் செஞ்சாலும் செய்வேன். ஆனா என் தம்பி நீ பத்திரமாத்த தங்கண்டா. உன் ஒழுக்கத்துல ஒருபோதும் எங்களுக்கு சந்தேகமே கிடையாதுடா.
அண்ணா.
டேய் டேய் அழகரு அழகரு, என்னடா இது சின்ன புள்ள மாதிரி? ஒண்ணும் இல்லடா. என்ன ஒண்ணு, விசேஷ நாள் அன்னைக்கு இப்படி ஆயி போச்சு, அதான் வீட்டுல எல்லாருக்கும் வருத்தம். மத்தபடி ஒரு பிரச்சனையும் இல்லடா.
ஆமாப்ல, அந்த வினோத் பையன் புரோக்கரோட உள்குத்து போட்டு தான் நம்மளை மாட்டி விட்டுருக்கான். அவனுக்கு இருக்கு மாப்ள.
அழகரு, இப்ப என்னத்துக்கு அந்த பையன் தப்பானவனு நிரூபிக்கிறதுக்கு இந்த பாடுபட்டுட்டு இருக்க? நச்சுன்னு அவன் நடுமண்டியில ஒரு போடு போட்டு கரகரன்னு காதை பிடிச்சு இழுத்துட்டு போய் ஊருக்கு வெளியே வீசிடுறா. பண்ணிடுவோமாடா?
அண்ணே முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போலாண்ணே. வீட்டில் எல்லாம் கவலைப்பட்டிருப்பாங்க. போலாண்ணே.
ஆமா அழகரு, வாடா வீட்டுக்கு போலாம். அழகரு, ஒரு விஷயம் சொல்வேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே?
என்னண்ணே?
அந்த புள்ள உன் வாழ்க்கையில எப்ப வந்தாலோ அப்ப இருந்து எல்லாமே தப்பா நடக்கிற மாதிரி எனக்கு தோணுதுடா. அவளாலதான் வெட்டுப்பட்டு ஆஸ்பத்திரியில கிடந்த, இப்ப போலீஸ் ஸ்டேஷன்லயும் கால் வச்சாச்சு. அவ வேணுமான்னு யோசிச்சுக்கோடா. வண்டியில ஏறா போலாம். கத்தி சர்ரா.
இல்லை நீங்கள் போங்கண்ணே, நான் வந்துடுறேன்.